ரெண்டு தாத்தனுக்கு பொய்யில எங்கே பீடி கட்டுங்க?
போட்ட 10 ம்.
10ஆம் நம்பர் 2 கட்டு. ஓகே.
லாலிபாப்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
46 56 106.
லாலிபாப் வேணும்.
இது லாலிபாப் மிட்டாய்.
எத்தனைண்ணா?
அது கொடுங்க, ஒரு 5 கொடுங்க. எனக்கு பெருசு ஒன்று இருக்குது.
எல்லாத்துக்கு எல்லாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு.
எனக்கு வேண்டாம் சாமி, எனக்கு வேண்டாம், நான் பண்ண மாட்டேன்.
உனக்கு வேணாமில்ல? உனக்கு வேணாமில்ல? எத்தனை வைக்கிறீங்க?
5.
குப்பனுக்குமே தாத்தனுக்குமே
என்ன ரெண்டு வச்சு?
5 இருக்குதுமா.
நான் சாப்பிட உனக்கு என்ன? நீ சாப்பிடலன்னா விட. சித்தி வாங்கிக்கிறீங்க.
வேற
அது வாங்கிக்கலாமா?
வேற என்ன? வேற
கொத்தமல்லி தழை கொடுங்க. எவ்வளோ கத்தை?
மல்லித்தழை. மல்லித்தழை இருக்கா பாருங்க. அதில் மல்லித்தழை இனிமே தான் வரும் பஸ்ஸுக்கு. ஒரு 5 நிமிஷம் கேஜாரில் தான் வரும்.
இல்லை, மல்லித்தழை இல்லை.
வேற 359.
தேங்காய் இருக்குது. தேங்காய் உங்களுக்கு தேங்காய் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. பச்சை மிளகாய் வேணால் ஒரு 5 ரூபாய்க்கு எடுங்க. பச்சை மிளகா ஒரு 5 ரூபாய்க்கு எடுங்க. இதை எடுங்க, ஒரு கைப்பிடி எடுங்க. 50 எடுங்க போதும். ரைட் சாமி, இந்தா ஒரு 50 போடுங்க.
பூண்டெல்லாம் வச்சிருக்கேன்.
வேற
அவ்வளோதான்.
கொத்தமல்லி கொத்தமல்லி போடுங்க.
ஏம்மா இருக்குது நல்ல மிளகாய் எடுக்க மாட்டீங்க, அத்தனை மிளகாய் இல்லை.
நான் கையில் எடுக்கல, எடுத்துட்டுனா மிளகு வச்சா மூஞ்சி எரியும்.
364.
எவ்வளோ
அவ்வளோதான்.
364.
சித்தி? ம், பூந்தி ஆட்டம்.
தயிர் வாங்கிட்டீங்களா?
தயிர் வாங்கியாச்சு, தயிர் பால் வாங்கியாச்சு. பூந்தி இருக்குதா?
பூந்தியா?
பூந்தி மாதிரி.
இல்லை, அது 50 ரூபா பாக்கெட்டு. இப்போ சாமி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த பக்கடம் முறுக்கு மாதிரி இருக்குமில்ல, 50 ரூபா பாக்கெட்டு,
பக்கடா இது தரவா தட்டு விட
அது வேண்டாம், முறுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம்.
அது வேண்டாம். அப்புறம் என்ன பண்ணுறீங்க?
மேலே மிச்சர்.
மிச்சம் தந்துருவா.
ம், எவ்வளோ அது?
50 ரூபா.
நான் அது பக்கத்துல போறேன்னு நினைச்சேன்.
மிச்சர் நல்லா இருக்குமாம்மா? மிச்சர் யாருமா சாப்பிட்றாங்க?
வேற
ஆ, இது இல்லை, அதுக்கு கீழே அந்த பக்கம் கீழே இருக்குல்ல.
நல்லா ஒன்று தான்.
எதுக்கா? இதுவா?
ம் அப்படி தெரியாது.
இது கவர்.
ஆ ஓ ரைட், இது காப்பிக்கு நல்லாயிருக்கும்.
வேற
ம் சார் காஃபி தூள் கொடுங்க.
சரி சரி. காப்பி தூள் போட்டிங்களா?
காத்துல போடல. எவ்வளோ?
சன்ரைஸ் இருக்குல்ல 10 ரூபா பாக்கெட்டு,
ஆ
அஸ்கா வேணுமா அப்புறம்?
அதில் கொண்டு வந்துட்டோம்.
சன்ரைஸ் எத்தனை?
கொண்டு வந்துட்டோம்.
சக்கரை கொண்டு வந்துட்டு ரெண்டு பேருமே. டீ தூள் இருக்கு, ஆயா வச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
10 5 கிலோ இது.
டீ தூள் வச்சிருக்குமா இருக்குமா சித்தி?
அக்கா சன்ரைஸ் எத்தனை?
இங்கே இருக்குமா? இல்லைன்னா வந்து வாங்கிட்டு போய்க்கலாமா?
ஆயா வச்சிருக்கு.
இல்லைப்பா தப்பா.
ஏவிடி ஒன்று வாங்கிக்கலாமா?
ஆமாம், ஒன்று வாங்கிக்க.
சன்ரைஸ் ஒன்றா ரெண்டா?
10 ரூபா பாக்கெட் ரெண்டு. சித்தி ரெண்டு வேணுமா மூணு வேணுமா? சாயந்தரம் காஃபி வச்சுக்கலாமா?
நாலே வாங்க. 10 ரூபா பாக்கெட்டா?
4.
4 கொடுங்க.
ஆ ம்
நாலா?
எக்ஸ்ட்ரா இருந்தாலும் காஃபி குடிக்க.
10 5 கிலோ. 10 5 கிலோ.
எங்களுக்கு எல்லாம் விட 10ஆம் நம்பர் பீடியுமே 6ஆம் நம்பர் பொயிலேருந்து ரொம்ப முக்கியம்.
ஆமாம், இதெல்லாம் கூட கண்டுக்க மாட்டாங்க.
இது கோபி இது லாலிபாப் வச்சாச்சுல்ல?
அது தோணுங்க அவங்க. ஆ
7 வச்சுருக்கா?
உபனா ஏன்
எப்படி நீங்கள் நல்லா இருந்தா சரி.
ஆ
ஆ
எங்கே சேவிங் கீவிங்கெல்லாம் பலமாக இருக்குது?
எங்க இன்னொரு அக்காவை காணுமே?
கட்டிங் சேவிங்கெல்லாம் பலமாக இருக்குதே.
இன்னொரு அக்கா எல்லாம் வரலையே.
இது வந்துக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க.
எங்க இருக்கிறாங்க?
எங்கே இருக்கிறாங்க?
எல்லாம் இங்கே தான் சமைக்கிறாங்க.
எங்கே
வண்டியில தான் இருக்கிறாங்களா?
ம், எல்லாம் இங்கே இருக்கிறாங்க.
ஓ, இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஆ, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறாங்க தான்.
எந்த ஊருன்னு கேளு. ஏ எந்த ஊருன்னு கேளு.
நான் இப்போ நான் பார்க்கறதுக்கு வந்துட்டேன்.
அம்மா சொல்லிச்சு, வந்தானே நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா
சித்தி
ஆ
சித்தி
கேளுன்னுச்சு.
எப்படி
ஆ, அதான் நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
எந்த ஊர் அக்கான்னு கேளுங்க. எந்த ஊர் அக்கான்னு கேளுங்க.
நாங்களே எந்த ஊர் அக்கா?
நமக்கு தெரிஞ்சதானே,
அதை மட்டும் நாங்க தெரியாதது மட்டும் சொல்ல மாட்டோம்.
இத்தனை தடவை வந்திருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். அப்புறம் அதுக்கு தான் எங்கள் ஊருக்கெல்லாம் வரணுங்கிறது.
அதுதான் எனக்கு தெரியாதுன்றத.
அதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கிறோம் இன்னைக்கு. பாருங்க, ஆயா அப்பா அக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எதான் எந்த ஊர் அக்கா?
அக்காங்க அக்கன்னு சொல்லிச்சு. நம்ம அன்னைக்கு வந்த அக்கா உனக்கு தெரியாதாடா அப்படின்னு.
எந்த ஊருன்னு? சரி, நாங்களே வந்து எத்தனை தடவை வந்தோம்ல, சொன்னோம்ல எங்கள் ஊர் என்ன ஊருன்னு.
அந்த அக்கா என்ன
ஊருக்கு கூட கூப்பிட்டோம்ல, அப்புறம் ஞாபகம் வச்சுருக்கோணும்ல.
இருங்க அண்ணா இருங்க. இந்த இன்னொரு பையன் போசாப்பில் இருக்குது.
அக்கா வந்தா போ, அக்கா தான் அன்னைக்கு வந்தாக்கலாம் என்ன ராசாக்கலாம்.
சாமி
ஈரோடு.
ம்,
சாமி சிக்கன் சிக்கனு.
சிக்கன்
சிக்கன் தான் அது கொடுத்தேன் இந்தா.
இதான இது இருக்கு.
ஆ ரைட், ஏதோ விட்றாதீங்க, அப்புறம் ஒடியார வேண்டியது வந்துடும்.
இந்த பைய போட்டோம்னா பிஞ்சு போயிடும்.
ம் ஆமாம்.
அது சரி, ஒரே பேக்ல வச்சுக்கோங்க.
ம்
இங்கே சேவிங்கெல்லாம் பலமாக பண்ணி வச்சுட்டுருக்குது.
ஆமாம்.
கட்டிங் சேவிங் மீசையெல்லாம் வச்சாச்சு.
இந்த தக்காளி விடுங்க. தக்காளி என்ன சார்ஜர்
மீசக்குது.
ம்
மீசல்னா ஆம்பளை பிறந்தா மீசல் நடக்குமா?
ஆ
மீசை ஆம்பளை பிறந்த மீசல் நடக்குமா? மீசக்கணும் ஆம்பளைக்கு மீசை.
மீசை
நம்மளுக்கு வந்து ஆம்பளை பிறந்தாலும் மீசை.
உள்ள போட்டுட்டா
power bank power bank power bank charger தேவை இருக்காது, பவர் பேங்க் மட்டும் எடுத்துக்கங்க.
போட்டோ
போகும்.
ரெண்டு பக்கம் மாட்டிக்கினா அப்போ தான் வெயிட் தெரியாது.
கொடுக்கறது தானா?
அதை குறைச்சிட்டு ரெண்டு பக்கம் மாட்டிக்கும்.
இந்த தண்ணி தான் கொடுப்போம். எடுத்துட்டீங்களா?
வரேன் பேக்.
விடுங்க, வாங்க.
கொண்டாந்த
அவர் எப்படி ரெண்டு தூக்கிட்டு வருவாரு? அண்ணா ஒண்ணு வாங்கிக்கோங்க.
பேக் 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 சூப்பரா.
ஆ
இப்போ நம்ம இருக்க மாட்டேன்.
தலை மேல வச்சுக்கலாம்ல இது?
தலைமாக வைக்கிறாங்க குட்டைக்காரில் போட்டோம்.
அவர் அவருக்கு கொடுத்து அருமையா வச்சுக்குவாரு.
ஆ
40
ஐயோ நல்லா இருக்கு.
லுங்கி இங்கெல்லாம் மட்ட மட்டங்குதப்பா, புது லுங்கி.
சாமி.
சரி சங்கீதா தான் சொல்லிடுங்க. நாளைக்கு வரோம்.
சரி வரேன்.
கொஞ்சம் எங்கேயும் பருப்பு எடுத்து வச்சிருங்க, வீட்டு செலவு.
ஆமாம், மண்ணுக்கு மண்ணு கட்டி வச்சுக்கிறாங்க.
உன்னை தலையில் வச்சுக்கலாமா?
அதுதான் உங்களுக்கு நான் சொல்றேன், தலை மேல
வச்சுக்க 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 வச்சு.
அண்ணா ஜாஸ்தி இருக்கிறத கட்டி வச்சுக்கலாமா?
வச்சுங்க.
அது எப்படி வைப்பீங்க? கட்டுற பேர் இல்லையே, ஒன்றும் இல்லையே.
ஆ சாமி, தலையில் வச்சுக்கோங்க.
ஆ அப்படி
சூப்பர்.
ஓ எனக்கு இவரு தூக்கி வச்சு கை எனக்கு
அப்படி வச்சுக்கணும் வாங்க. ஆ
வெயிட்டுக்கு மேலே
ஓயுது. நம்மளால கை சுத்தமாக கூட மேலே வச்சிருக்க முடியாது.
நம்மளால முடியாது சாமி.
கொடை இருக்கு தமிழ் முக்கியம். ஆயா என்ன சொல்லி விட்டாங்க
அவங்க வந்தாலும் நல்லா சொல்லுனாங்க.
பாத்தீங்களா? சரி, அதனாலதான் நீங்க அதுக்கு மேல ஒண்ணுமே கேட்கவே இல்லையா?
அப்புறம் இன்னொரு அக்கா வரல, அவங்களெல்லாம் கேட்கலாம்ல?
கேட்டு சாமி, அவ்வளோ
இல்ல சாப்பிட்டீங்க
இன்னொரு அக்கா வருவாங்கல்ல?
கேட்கலாம்.
அண்ணா, நீங்க சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
இது சாமி நீ சாப்பிடாது.
சாப்பிடவே இல்லை இன்னும்.
ஏன்
ஏன் இன்னும் சாப்பிடல?
அரிசி போட்டு விட்டுக்குது, அதுக்குள்ள சரி
கம்மன் நீங்க கடம்பூர் வந்து சாப்பிட்டு வந்துருக்கலாமா?
மணி 11:15 ஆகுது, இன்னும் சாப்பிடலையா?
ரெண்டு புரோட்டா. ஏங்கண்ணா ரெண்டு புரோட்டா சாப்பிட்டு வந்துருக்கலாமா?
11 ஆச்சா.
அங்கே வரலீங்க.
அங்கேயே வந்திருக்கலாம்.
கம்முன்னு அங்க வந்திருந்தீங்கன்னா சாப்பிட்டு
நான் தான் முத்தண்ணனுக்கு
என்ன நான்
வந்துருக்கலாம் பாருமா.
சொன்னேன் கம்மனு கடம்பூர் வந்துடுறீங்களான்னு.
காப்பி குடித்தோம். சரி
நீங்க நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கேட்டேன்? அங்க வரீங்களான்னு தானே கேட்டேன்.
இந்த குப்பனை வாங்குறதுக்கு மணி 9 9:15 வந்த அப்படி.
வந்திருந்தீங்கன்னா அண்ணா வந்திருந்தீங்க, நீங்க ரெண்டு பேருமே வந்திருந்தீங்கன்னா அங்க வந்திருந்தா சாப்பிட்டுட்டு நாம் கார்லயே கம்பெனிக்கு வந்திருக்கலாம்.
ம்
யார் சாமி, நான் காலைல இருந்து போய் தண்ணி வாத்துட்டு தான் வரணும்.
நீங்க போய் கேட்டுதானே நீங்க எங்கேயும் ஆத்துக்கு போய்க்கிறீங்கன்னு.
நான் தண்ணி பார்த்தேன்,
ஆத்துல தண்ணி நிறைய ஓடுதா?
பார்த்தா மழை பெஞ்சு வரும்.
இருங்க, வேட்டி கட்டிக்கிறீங்களா?
ஆ சாமி, இந்தாங்க.
கொண்டாங்க, பைய கொடுங்க. இருங்க.
ம் கட்டிக்கிறேன் கட்டி.
நீங்க கட்டுங்க கட்டுங்க, நீங்க கட்டுங்க.
ம்
கட்டிக்கிறேன்.
அன்னைக்கு கொடுத்த வேட்டி இன்றைக்கி தான் கட்டுறேன்.
ஆ சாமி, இன்னும் இத்தனை நாள் அதெல்லாம் ஒன்றும் தொடவே இல்லை.
கட்டவே இல்லை.
ம் ம்
வெடி ஜம்முன்னு இருக்குது போ.
ஆ ஆ
அப்பனா அப்புறம்
இங்கெல்லாம் எங்கங்க சோளம் விடுங்க.
அம்மா நல்லா இருக்கிறீங்களா? எங்கள் பாப்பா ஆட்டுக்கு போயிட்டுதா?
ஆட்டுக்கு போய்க்கு.
தோட்டத்துலேருந்து விடுவாங்க.
சரி சரி சரி, கீழே போயிட்டு வரோம். ஆ புவனா எப்படி இருக்கிறா? சரி சரி.
ஆனா அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
3 நாளுக்கு முன்னாடி நல்ல மழையாட்டுக்குதே.
மழை ஒரு மழை தான் பெஞ்சுது.
ஒரு மழை தான் பெஞ்சுது. ஏன்னா திணறிட்டு இருக்கிறேன். தோல் வச்சுக்கண்ணா, அப்படி வச்சுட்டு போனால் கீழே கீழே விழுந்து உடஞ்சி போயிடாதான்.
உடஞ்சப்பறம் அவ்வளோ தண்ணி தான்.
சாமி பள்ளிக்கூடம் போறியா? ஓகே, நல்லா படிக்கணும். ம் ஆமாம்.
தண்ணி மெத்திக்காய் வாசனை. இது விதை போட்டு வர மாட்டேங்குது.
விதையை எடுத்து மேலே காய வைக்கணும்.
ஆ காய வச்சுன்னு போடணும்.
ஆமாம், காய 810 பவுடர் இருக்குல்ல, அதுக்குள்ளே போட்டு காய காய ஒரு 10 நாளைக்கு காய வச்சு வச்சிங்கன்னா சல சலையாக வந்து ஏறிடும்.
ஆமாம். ஆ ஆ
நல்லா முத்துன காயாக இருக்குது. விதை இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை காய் பழுத்த
இது அக்கா தோட்டத்து காய்.
ஆஹா.
ஆ அது கிட்டத்தட்ட 20 ஏக்கருக்கு இதையே போட்டு அடிச்சுக்கிறாங்க.
அது எங்கே
எங்கக்கா இந்த மேக்கால் காடு பூரா இதே ஓட்டிங்களா? அன்னைக்கு போட்டது காட்டுக்குள்ளேயேவா? நான் வரும்போது அந்த அனமார் கோயில் காட்டுக்குள்ளே அங்கே தானே கோஸ்காய் போட்டுருந்தது. ஃபோன் பேசுதா?
போன்
இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் டவரும் இருக்காது, மயிரும் இருக்காது. குப்பனா இதே இன்ன வரைக்கும் சோறு திங்காம வந்துருக்கிறேன்.
ஓ
ஆகல சாப்பாடாக.
சாப்பாடு ஆகலையா?
ம்
சரி போய் ஆனால் வெளி வாசலில் அடுப்பில் தீ போட்டு கொடுண்ணா, டக்குன்னு 10 நிமிஷத்தில் கறி வறுத்து போடலாம்.
ம் ம்
ஆ அது என்ன வெங்காயம் மிளகாய் அரிஞ்சோம்னா
ம்
மசாலா பொடி கொட்டினா வறுவல் ஆகிடுது.
ம். நான் போனது பழைய முதல்ல சாப்பிட்டது எந்த வேலையும் பண்ண மாட்டேன்.
நீங்கள் போய் சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிட்டு அங்கே கிளம்புறே வந்துருக்கல.
சாப்பிட்டு இல்லை ஓ ஓ
நீங்கள் கம்முன்னு ஹோட்டல் கடையில் சாப்பிட்டே வந்துருக்கலாம். ஆ
சொன்னாரு சாப்பிட்டு இருக்கிறேன் நானு அப்படின்னு.
அதானே சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னு தானே சொன்னாரு.
ஆ ஆமா.
பாட்டு நின்று பண்ணுது.
மதனுக்குது
ஆ எதிர் பார்த்துட்டு பாப்பில், இந்த இறக்கத்தவே பார்த்துட்டு பாப்பில்.
எங்கே வரேன், நீங்கள் வரல இடையில.
ஐயோ ஏ சாமி, எனக்கு உடம்பு சரியில்லாத போச்சுண்ணா.
ஆ
காய்ச்சல், பயங்கரமான காய்ச்சல், படுத்துட்டு ஒரு மாதம்
ம். ஆமாம், வேகமாக சுற்றினா ரவும் பகலும் சுற்றினேன்.
சரியான காய்ச்சல். ஆ பனி இப்போ அது சபரிமலை போகணும்ல, அப்போ பிடிச்ச காய்ச்சல் விடவே இல்லை.
ஆ ஆமாம். ம்
இடையில வந்துட்டு இங்கே ஒரு நாளில் இருந்துட்டு போனா
ம்.
மறுகாசு திரும்பிடுது. நான் ஒரு வாரமாக பரவாயில்ல. சரி போய் போய் பார்த்துட்டு வந்துடலாம், போகாமல் இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிக்காந்தேன். அம்மா கார் லாக் பண்ணிட்டீங்களம்மா? கீ வண்டிக்கு Cellphone charger?
இதோ என்னக்கா? Every
charger தேவை இருக்காது, இது பவர் பேங்க் இருந்தால் போதும்.
பவர் பேங்க்.
கொஞ்சம் நேரம் கழிச்சு வருவேன், வந்தால் சார்ஜ் போட்டுக்கிட்டு வந்துடுறேன். அந்த பையன் மர சொல்லிக்கிறான், காட்டுக்கார பையன்.
ஆஹா. ம்.
ஏண்ணா தலையில் வச்சு தோல் வைக்கண்ணா. ஓ, அந்த காய் கையில் வச்சுன்னு எப்படி கீழே போட்டுருவேன்.
பண்ணா யானை வந்துச்சா?
ஓ இது சாமி போடல, வரல.
ஏ
ஆயா என்ன பண்ணுது?
அதுதான் ஹோட்டல் இருக்குது.
உடம்புக்கெல்லாம் பரவாயில்லையா?
ஆ
ஆயால் உடம்புக்கு பரவாயில்லையா என்ன?
அப்புறம் இருக்குது.
ஆ, செருப்பு வேறு கேட்டுச்சு பாபா, அதை வேறு மறந்துட்டு வந்துட்டேன். ம் ஆ, ஏறி இடையில வரும்ல.
அவங்க பரவாயில்ல கூட வாங்கிட்டு
அன்னைக்கு வந்து தேர்ணுமாக்கா அங்கே கடையில் ஆயாளுக்கு செருப்பே இல்லை. 6 சைஸு.
6 சைஸ்.
ஆ 6.
அவ்வளோதான்.
ம் இல்லை, அப்புறம் கை நோவுமாண்ணா.
மாற்றி மாற்றி மாற்றி.
ம்
ஏது இன்னைக்கு புது வேட்டியெல்லாம் கட்டிட்டேன்.
ம் கட்டணும், அப்புறம் கட்டாயம்
ம், அப்புறம் ம் பழத்தில் தனியாக இருக்குதா?
இல்லை பாசம்.
பத்தி போச்சா?
ம்
அடாடா. ஆ, 2 மாதத்துக்கு திண்டாட்டம் தான். ஆ, என்ன கோடை மழை கொஞ்சம் அடிச்சதுன்னா கார் எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ மழை வர மட்டும். ம் ம்
என்ன பண்ண, மழை எப்படி பகவான் எப்படி வழி விடுறான்னு தெரியல.
சரியா, எல்லாத்துக்குமே நம்மளுக்கும் பெய்யுது.
ம் ஆ,
எல்லாத்துக்கும் பேஞ்சா நம்மளுக்கும் பெய்யுது.
எல்லாத்துக்கும் பெஞ்சா நம்மளுக்கு பெய்யுது. அருமையான வார்த்தை ஐயா. ம், ஆமாம் ஆமாம்.
எல்லாத்துக்கும் பெய்யுது நம்மளுக்கு நானும் உலகத்துக்கு பேஞ்சா நம்மளுக்கும் பெய்யுது.
நிலம் பார்த்தா பெய்கிறது மழை.
ம் ம் ம்
ம், அருமையான வார்த்தை, சாதாரணமாக சொல்லிட்டு போ. நிலம் பார்த்தா பெய்கிறது மழை.
ஆமாம்.
ம், கணக்குதா?
ஆ
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, 4 பைய கொண்டு வந்துருக்குறாங்க, ஒன்றுமே சொல்லவே இல்லை.
ம் ம்
நாங்கள் கொண்டாந்து ரெண்டு இல்லை வாங்கினது ரெண்டு.
ஓ, இதைத்தான் சொல்லியிருப்பாங்க இறங்கி.
ஆ, இதுலேருந்து அப்படி நிறைய விற்கிறாங்க ஐயா. இதில் எங்கே கார் போகு?
அங்கிருந்தே வராது.
அங்கே போனால் ஆழம் வச்சு போடு.
இந்த யானை கத்தாழையை வந்துப்பா வெட்டி அதுல நார் எடுக்கிறாங்க.
சரி சரி போடுறேன்.
தண்ணியில ஊற வச்சு.
ஓ, இந்த மரத்தை பூரா தள்ளி விட்டாங்களாட்டுக்குதே.
ம்.
அதான் அதான்.
ஆமா, யானை கத்தாழை நார் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குது.
சிப்பு இருக்குல்ல சித்தி, சிப்பு பெரிய பெரிய கார்கோ சிப்பு, அதுல அந்த கயிறு போடுறீங்களா?
ம் ம் ம். ஆமா, இதுதான் அதான்.
அது
அப்பனா
ம், அவ்வளோ ஸ்ட்ராங் இது.
ஓ,
கிளாஸ்மேட்டோட அப்பா அதான் பண்ணிட்டு.
என்னன்னா
சேவிங் இவங்கெல்லாம் பண்ணி சும்மா பழமாக இருக்குதுயா.
பண்ண வேண்டியதுதான்.
ம். இது கேர் கேர்னு வருவாங்க, இன்னைக்கு வெக்குடு வெக்குடுன்னு வராங்களா ரெண்டு பேரும்
போட் போட் போட்.
காலையா. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு வருவாங்க. பழகி போச்சே. ஆ, வெக்குடு வெக்குன்னு வராங்களே.
ஆமா,
மேடுங்க.
இதான் வந்துருச்சு.
வரும்போது தான் தெரியும்.
வரும்போது வேணா கொஞ்சம் ரொம்ப இதாயிருவோம். போற வேற.
இறக்கும்போது வெக்கு வெக்குன்னு போயிடலாம்.
போற
கீழே போற வெசரம் போயிரு ரிட்டர்ன் போகும்போது.
இல்லை, அந்த அரசலூர் அக்கா இதை பார்த்ததுன்னா சொல்லு, நோ நாமளும் நடந்துடலாமாட்டு தான் இருக்குது.
அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த இவங்களே இப்படி போறாங்க.
இந்த குதி போட்டு போகிறாங்க, நாம் நடக்க முடியாதா அப்படின்னு கேட்கு. அதை கொஞ்சம் மெதுவாக போங்க, கல்லு கல் தட்டி விட்டுருப்போம் சித்த.
மொல்ல மொல்ல போ.
போங்க போங்க, ஒன்றும் தட்டாது.
எனக்கு எல்லாமே
நீ எப்பயும் வா.
நான் வரேன் போங்க.
உங்களுக்கு என்ன ஆள் இப்போ ஒரு பையன் இருந்தால் தலையில் வச்சுட்டு வந்திருக்கு. மூணு செமையெல்லாம் 50 கிலோ வந்தாலும் ஆள் அசால்ட்டாக தலையில் வச்சுட்டு கட்டிட்டு வந்துடு.
மூச்சே வாங்குறது இல்ல.
ஆ, இறக்கவே இறக்காது.
வாங்குறது இல்ல.
இல்ல கை
ராஜன் பாபா கெத்து கெத்துன்னு வருவா அப்படி.
ஐயோ, நாங்கள் 2 பேர் கடம்பூர் நடந்தோம்னா எனக்கெல்லாம் வந்து இப்போ குடலே வெளியே வந்துடும்.
ஆமா, ஆனா தான் அசால்ட்டா வருவா அப்படி.
ஆமாம்.
இந்த ராஜன் பேச பேச மூச்சு வாங்கும் அப்படின்னு வந்து கெத்துன்னு.
ஆமாம். அது நிற்க சொன்னாலும் நிற்க மாட்டாப்புல.
ஆமா, போயிடலாமா?
வா போகலாம், போயிடலாம் வா போயிடலாம் வான்ட்டு கூட்டி போயிடுவாப்புல.
போலாம் போ.
வெயில் ஏறிச்சம்மா.
கை வச்சுட்டே வர்றது
வெயில் வந்துருச்சு.
ஆ,
அதுதான் கீழே போறது.
ஆகாதுதான்.
3 மணிக்கு மேலே நல்லா இருக்கு. அந்த பள்ளத்தில் மரத்தை வந்துக்கும் கொஞ்சம் நேரம்.
வேண்டாம் வேண்டாம்.
அதான் இல்லை இல்லை, அங்கே போய் சொல்கிறேன்.
போயிடலாம். இருக்கிறதுக்கு என்ன வெயில் அதிகமாயிடும். ம், ஆமா.
அந்த பள்ளத்துக்குள்ள நல்லா குளு குளுன்னு இருக்குது அந்த புங்க மரம்.
குளு குளுன்னு இருக்கு. ம்.
ஆனை கண்டிப்பாக வரும்.
அல்லுங்கிறாரு.
வாரி இவங்க எட்டரை ஒடிச்சு தூங்கிட்டு இருப்பாங்க, எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்களா?
ம்.
இந்த வேசைக்கு ஆனை வராமல் இருக்கு.
தண்ணிக்கு வரும்.
அது மெதுவாக போமா, கல் தட்டி விட்டுரு. ஆ செருப்பு வேறு பெரிய செருப்பாக இருக்குது,
ம்.
பெரு வேரில் பேந்து போயிரு.
இங்கெல்லாம் பெல்ட் போட்டு தான் இருக்கு.
ஆ கொஞ்சம் மெதுவாக போங்க சுத்த.
நான் பெல்ட் வைக்கிறேன். ஆமா, இது இருக்கு இருக்குது. குளு குளுன்னு இருக்குது மரத்தடியில்.
ம் இன்னும் பழத்துக்குள்ள அருமையாக இருக்குங்க.
அதான் வெயில் நெருப்பு
நட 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 எழு எழு. ஏன்னா வேட்டி மடிச்சு கட்ட மாட்டியா?
ஓ கட்டுது.
இல்லை முத்து,
அது வரைக்கும் கட்டணும்.
அங்கே போய் அந்த ஏத்தத்தில் ஸ்லோவாகிடுவாங்க ரெண்டு பேரும்.
பக்கம்தான்.
ஏன்னா 12 மணி ஆகுதுன்னு ஜோறு திங்காம சுற்றிட்டு இருக்கிறேன். ஆ ஒரு வரப்பொழுது தண்ணியாவது கிடைக்கல காலையில்.
ஆமாங்க.
ஆ ஒன்றும் கிடைக்கல.
ஒன்றும் ம்
சரி நல்லா கடல ஊறி இருக்குது,
ம்
முறுக்கு இருக்குது, பன் இருக்குது, முட்டாய் இருக்குது, பீடி இருக்குது, சிகரெட் இருக்குது.
ம் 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 ம்
ஹோ ஓ எல்லாம் துணிமணியெல்லாம் கழட்டி ஏறி வேணும் ஐயா.
ம்
பொழுதோடு நல்லா ஜில்லுன்னு இருக்கு. ஆ கையத்தாளம் பள்ளத்துக்குள்ள நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ம்
அப்படியே
ம்.
இதே எப்படி ஓடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்கிற. வெயிலுக்கு ஓடுனா வெயில் போயிடுமா? ஆ ஆ
சரி என்னங்க, நான் அப்புறமா வரேன். என்னங்க
மெதுவாக மெதுவாக வேணாம். அவங்க ஆர்வம் ஒன்றும் பண்ண முடியாது. செருப்பு தான் போட்டுக்கிட்டீங்களா? அப்புறம் என்ன மெது கல் தட்டி விட்டுரு, அதுக்கு தான் யோசிக்கிறது.
அது எல்லாம் நிழல்லயே இருக்கனால வெயில்ல வந்து எனக்கு சுத்தமா அப்படியே.
ஆ
இது சித்திரை மாதத்து வெய்ய சாமி.
ம்.
ரெண்டு பேருமே நல்லா வேலை செஞ்சீங்க இந்த இடத்துல.
நான் இப்ப கொஞ்சம் உடம்பு வந்துருச்சு.
ஆமாம்.
வீடு புண்ணியாச்சுப்ப இன்னும் ஒல்லியா இருந்தேன்.
வீடு பண்ணியாச்சு போது இன்னும் கொஞ்சம்
இப்ப கொஞ்சம் உடம்பு வந்துருச்சு, பெரிய குறைச்சி.
இல்ல இந்த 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 இன்னைக்கு பொழுதுக்குள்ள 4 தடவை இந்த ரோட்டுக்கு எடுத்து நடந்துன்னு வச்சுக்கோ.
ம்.
இல்லை அலைச்சல் ஜாஸ்தி இருந்திருக்க மாட்டேங்குது, கருத்தை போயிட்டாங்க பாரு.
ம்.
அது தண்ணி விடும் தண்ணி விடும் அச்சோட்டு ஓட்டை கட்ட முடியாது.
தண்ணி ரெண்டு நேரம் தண்ணி விடுறது மேலே கூட கட்ட முடியல, ஏறி ஏறி விடணும்.
ஆ ஓ தண்ணி தண்ணி கிடக்குதானோ குடிக்கிறதுக்கோ?
ம்.
மழை வரும்,
மழை வரும். ஆமாம், இந்த வெயிலுக்கு மழை வரும்.
வரும் வரும், ரொம்ப பயங்கர வரும்.
மழை இது மேகம் வருது மோடம்.
ஆமாம்,
இது ஆனை வரும்.
இப்போ தான் வரலன்னா இப்போ வருதுங்கிறேன்.
இப்போ வரும், இங்கே வரும்.
ம், முன்ன ஓடுங்களே பார்க்கலாம்.
ஏன்
இன்னும் ஓடுங்களே பார்க்கலாம். வண்டி ஒன்று ரிவர்ஸ் தான் வருது. எங்கே எனக்கு சுத்தமாகவே எனர்ஜி இல்லையா? அப்பா நல்லாவே உடம்பு கெட்டு போச்சு எனக்கு. கருமம், நடக்க முடிய மாட்டேங்குது பாரு. ஹோ ஆண்டவனே எம்பெருமானே மகா முனியப்பா, ஆள் ஓய்து போ.
அது பள்ளம்
ஓ அப்பா, இந்த எதுக்கு இந்த மரத்தை போய் வெட்டி வெட்டி விட்டுறீங்க? மரம் இருந்தால் தானே நாலு மலை மாதிரி வெட்டி போகிற வெட்டி வெட்டி மொட்டை வண்டி விட்டுறீங்க.
அவங்க வெட்டி விட்டது
ஒரு செடி எதுக்கு வெட்டினேன்? காஞ்சி போச்சு பாரு மரம். இந்த மரத்தை நீ வளர்த்தி போடுவியா?
இல்லை, மாட்டுக்கார வெட்டி விட்டாங்க.
ஆ ஆ உழப்புக்கான நிழல் இருந்தால் கூட கொஞ்ச நேரம் உட்காரலாம்.
எல்லாம் கலப்பு தேடி போகிறாங்க. உங்கள் மரத்தில் தான்
ஓ அப்பா, காலு கையில் ஓயுதப்பா சாமி. ஆ பாட்டினேன்.
அதுவும் வருது வருது.
ஆயா நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
தாத்தனக்கணா
ஆயாவுக்கு
சிரிப்பு பாரு.
10 வயசு குறைஞ்சு போச்சு ஆயாவுக்கு.
தாத்தா எங்க?
எங்கண்ணா?
இவரு போய் அப்பா நான்
ம்
அது போறதாலும் சரி, திருப்பி வராது.
நோம்புக்கு நோம்பு ஒன்று யார் சாமி பொங்கலுக்குற
அது
வாங்க
ஒரு நாள் இப்போ வந்தாரு.
தாத்தா தாத்தா ஜம்முன்னு உட்காந்துக்கிறீங்க.
உடம்பு சரியில்லையா எனக்கு? ஆ காய்ச்சல்.
பசங்களாம்
ஆ எல்லாம் நல்லா இருக்கிறாங்க ஐயா.
சாமி நல்லா இருக்கா?
2 பஸ் ஆகி போச்சு.
தாத்தா, நல்லா இருக்கிறீங்களா?
வேற வந்துக்கிறாங்க பாருங்க.
தண்ணி தண்ணி கொண்டு தண்ணி கொண்டு
பாவம் பாவம்.
வந்துட்டு போடலாம்.
உங்களுக்கு எப்படி இருக்குது உடம்பு?
உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்குது? உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்குதுங்க?
அப்படிதான் சாமி இருக்குது.
இழைச்சு போயிட்டீங்களே,
எழுந்து இடுப்பு எழுறதில்ல.
இழைச்சு போயிட்டீங்க ரொம்ப.
நீங்கள் குழந்தை கொடுக்க கொடுக்க தின்னு யார் கொடுப்பா? யார் அது இவர் இருப்பார் மகராசன்.
யாரு?
ம்
ஆயா
கறின்னா கறி, நான்
ம்
எங்க அந்த அண்ணா அந்த லாலிபாப்
தின்னுட்டு இல்லைன்னு மாட்டேன். ஒரு தீனியும் கொடுத்தாரு.
பையன் பையன் உங்க பையன் தண்ணி குடி சாமி.
இன்னும் மகன சாமி அப்பா பொண்ணு
பாப்பா தண்ணி குடியம்மா.
இது வந்து போய் 2 3 வருஷம் ஆகுது. இன்னைக்கு தான் வந்துக்குது.
ஏங்க 3 வருஷமெல்லாம் இருக்காது.
என்னை வந்து இப்போ லார்ஜ் நான்.
ராஜு தான்.
ம்.
ராஜு இல்லைன்னா நான் சொல்கிறேன்.
குச்சி மிட்டாய், குச்சி மிட்டாய்.
எங்க?
என்ன கையில் இருக்குது பாரு.
நான் வந்தா என்ன வரும் உங்களுக்கு?
குச்சி மிட்டாய் தான் வருது.
எனக்கு கோபம் தான் கொடுத்து.
நான் தான்
வாய்க்கு அடக்கம்.
நான் வந்தா அது வரும் கண்டிப்பா.
சூப்பர்.
ஆயா இந்தாங்க.
தண்ணி குடிங்க, தண்ணி நல்லா இருக்குது. கொஞ்சம் சேத்து வாசம் அடிக்குது லேசாக.
ஆயா
இது போன வரதே இல்லை.
அது அது போனா வராது.
அக்கள் அக்கள் கழுத்து ஓடு.
அது
என்னப்பா நம்ம ஒரு இடமா ஆ
அது வந்து ஆமா.
அக்கள் உனக்கு
ஊர் ஊராக சுற்றலாம்.
எனக்கு தண்ணி இங்க இருக்குங்க.
போகலாம் போகலாம்.
இன்னொரு சேர் எடுத்து வந்து
கோரு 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 கோரு.
உட்காரு, நீ உட்காருப்பா.
ராஜு.
போன கணக்குன்றது.
அதுக்கு ஒரு சேர். அதுக்கு ஒரு இதுக்கு ஒரு குச்சி மிட்டாய் கொடுங்க கண்ணனுக்கு.
இந்தா.
இது ஒன்று எடுத்து பெரிய வித்யா.
அப்புறம் பசங்க நாளைக்கு சாமி
ம்.
பையன் நல்லா
எல்லாரும் நல்லா இருக்கலாம்.
போன வாரம் வந்துட்டு போன காலேஜ்ல இருந்து நீ ஒரு 10 நாள் ஆயிரம் வரக்கு.
பசங்கெல்லாம் நல்லா தானே இருக்குது.
நல்லா இருக்கிறாங்க தாத்தா,
சரி, நல்லா இருந்தா சரி.
எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க.
ராஜு வரும், லைட் எடுத்துட்டு வருவாங்க, லைட் எடுத்து
உப்பண்ணா இந்தாங்க.
அப்படிதான் நினச்சிருந்தேன்.
வருவாங்க.
இங்கே எங்கே ராஜ்யம்
சித்தி இதையுமே சைஸ் குட்டி வருங்க, இதையுமே சைஸ் குட்டி பண்ணிட்டு வருங்க.
ஆ ஆமா. ஆ இங்க வாங்க.
அண்ணா இங்க வாங்க.
அது என்ன குண்டு மிட்டாயிட்டே இருக்குது, பெருமை ஐஸாட்டு இருக்குது.
பாத்தியா இது
இப்ப என்ன ஐஸ் மாதிரி வந்து பூமாச்சியா
இந்த மாதிரி.
இது இந்த ஷேப் கம்மி பண்ணா எல்லாம் கம்மியா பிடிக்கும்ல.
கம்மியாகும்.
பத் பத்
அவர் அப்புறம் உட்கார். நீ ஒரு குச்சி மிட்டாய் வாங்கிக்கோ.
எப்படி ஏன் குப்பண்ணா நீங்களும் ராஜன் ஃபேஸ் வச்சுக்கிட்டீங்களா?
நாளுக்கான வாங்கிக்கிறேன். இல்லை சாமி.
ஒரே மாதிரி சட்டை போட்டுக்கிறீங்க,
மைண்ட்ல அப்படியே புத்தியிலேயே
ஆமா.
ஒரே கலர்ல.
ஒரே கலர்ல வந்து ரெண்டு பேரும் இப்படி ஜோடி.
வேவ் அவ்வளோ.